ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பதிவுத்துறை தலைவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த சுற்றறிக்கையை வெளியிட்ட நாள் பார்த்தீங்கன்னா 25/1/2025. ஆனால் நம்மளுக்கு கைக்கு கிடச்சது இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி தான் கைக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஆவணப்பதிவு ஒரே முன் ஆவணத்தை கொண்டு எண்ணற்ற ஆவணங்கள் தாக்கல் செய்தல், சரிபார்க்கப்படும் முன்பதிவு ஆவணத்தில் சான்று சேர்த்திட அறிவுரை வழங்குதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சுற்றறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஒரு பத்திர பதிவின் போது இப்போ ஒரு சர்வே நம்பர் இருக்குது. அந்த சர்வே நம்பரில் ஒரு 10 ஏக்கரா இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ அந்த சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய அந்த 10 ஏக்கருக்கும் பார்த்தீங்கன்னா முன் ஆவணம் அப்படிங்கிறது ஒரே ஒரு ஆவணமாக தான் இருக்கும். ஸோ அதாவது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் ஒரே ஒரு ஆவணம் தான் இருக்கும். இப்போ அந்த 10 ஏக்கரை வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து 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 ஒரு நிறைய ஒரு 30 சப்டிவிஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஓகே, அந்த 30 சப்டிவிஷன் பண்ணும்போதும் ஒவ்வொரு சப்டிவிஷன் நம்பருக்கும் தனித்தனியாக வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட வந்து விற்கிறாங்க. ஸோ அப்போ அந்த தனித்தனியாக விற்கும் போது அவங்க வந்து புதுசாக பத்திரம் போடுவாங்க. அப்படி பத்திரம் போடும்போது அந்த சப்டிவிஷனுக்கான முன் பத்திர நகல் எது, முன் பத்திர அசல் எது, இந்த 10 ஏக்கராக்கான ஒரே அந்த அசல் ஆவணம் தான் வந்து முன் பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன் ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் அந்த ஒரு 30 சப்டிவிஷன் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த 30 சப்டிவிஷனுக்கும் அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் என்ன கேட்பாங்கன்னா முன் ஆவணம் கேட்பாங்க. அந்த முன் ஆவணத்தை வாங்கி அதில் வந்து வெரிஃபைடு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பேஜில் அவங்க எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறம் அதை ஸ்கேன் பண்ணிட்டு தான் இந்த சப்டிவிஷன் பண்ணப்பட்ட நிலத்துக்கு வந்து அந்த ஒரு இடத்துக்கு அவங்க பத்திரம் பதிவு பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது. அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு முன் ஆவணம் வந்து ஒரே ஒரு ஆவணம் தான் இருக்கும். அதில் எத்தனை ஃப்ளோர் இருந்தாலும் முன் ஆவணம் வந்து ஒரே ஒரு ஆவணமாக தான் இருக்கும். ஸோ அந்த அடுக்குமாடி குடியிருப்பை வந்து நிறைய பேர் வந்து குத்தகைக்கு விடுவாங்க. ஓகே, அந்த மாதிரி வந்து குத்தகைக்கு விடும்போது அதையும் குத்தகை ஆவணத்தை வந்து பதிவு பண்ணுவாங்க. ஸோ அப்படி குத்தகை ஆவணத்தை பதிவு பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த முன் ஆவணத்தில் ஓகே வெரிஃபைடு அப்படின்னு சொல்லி இதை சார்பதிவு அலுவலகத்தில் எழுதணும். ஸோ இப்போ ஒரு 40 குடியிருப்பு இருக்குது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் அப்படின்னா 40 பேரும் குத்தகைக்கு விடும்போது அவங்க 40 தடவை வந்து அந்த முன் ஆவணத்தில் அந்த ஃபஸ்ட்டு பேஜில் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டில் ஃபஸ்ட்டு பேஜில் வெரிஃபைடு அப்படின்னு எழுதுனாங்கன்னா ஸோ அது வந்து கசகசன்னு இருக்குது. அதனால் பத்திரத்தில் என்ன வார்த்தை இருக்குது அப்படிங்கிறதே படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. ஸோ அதுக்கு வந்து எப்படி நீங்கள் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சுற்றறிக்கையில் வந்து பதிவுத்துறை தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரே மூல ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு பதிவுக்கு தாக்கலாகும் பல்வேறு ஆவணங்களை பதிவு செய்யும் போது அந்த மூல ஆவணத்தின் முதல் பக்கத்தில் அடங்கியுள்ள வாசகங்கள் இடம்பெற்றுள்ள இடங்களை தவிர்த்து இடது பக்க ஓரத்தில் உள்ள காலி இடத்தில் பதிவு அலுவலரால் இடப்பட்டுள்ள கையொப்பங்கள் அப்பகுதியில் முழுமையாக உபயோகப்படுத்தப்பட்ட நிலையில் தொடர்ந்து பெறப்படும் ஆவணப்பதிவுகளின் போது முன் ஆவணத்தை சரிபார்த்தமைக்கான கையொப்பத்தை முன் ஆவண அசலின் முதல் பக்கத்தின் தொடர்ச்சியாக காலியாக உள்ள பின்புறம் ஒரு வெள்ளைத்தாளை இணைத்து கொண்டு அதில் வெரிஃபைடு என எழுதி கையொப்பம் செய்து மூல ஆவணத்தின் முதல் பக்கம் மற்றும் வெரிஃபைடு என எழுதப்பட்ட பின்பக்கத்தையும் சேர்த்து ஒளிவருடல் செய்து அதன் பின்னர் மூல ஆவணத்தை சம்பந்தப்பட்ட கட்சிக்காரருக்கு மீள திரும்ப வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. எந்த காரணத்தை கொண்டும் மூல ஆவணத்தின் முதல் பக்கத்தை விட்டுவிட்டு பதிவு அலுவலரின் கையொப்பம் அடங்கிய பின்பக்கத்தை மட்டும் ஒளிவருடல் மேற்கொள்ளக்கூடாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாணையுடன் அமலுக்கு வருகிறது. மேற்கண்ட நடைமுறை பின்பற்றப்படுவதை துணை பதிவுத்துறை தலைவர்கள், நிர்வாக மற்றும் தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் அவர்தம் ஆய்வின் போது கண்காணித்திட அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலேயே உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு. ஒரு பத்திரம் பதிவு பண்ணும்போது அந்த மூல ஆவணத்துக்கு ஃபஸ்ட்டு பேஜில் வந்து வெரிஃபைடு அப்படின்னு எழுதணும். இன்கேஸ் அதில் இடம் இல்லை அப்படின்னா அது பின்னாடி ஒரு ஒயிட் ஷீட்டை பேஸ்ட் பண்ணி அந்த ஒரு ஒயிட் ஷீட்டில் வெரிஃபைடு அப்படின்னு எழுதி சம்மந்தப்பட்ட தாசில்தார் அவர்கள் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஸ்கேன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பேஜோடு சேர்த்து செகண்ட் பேஜும் ஸ்கேன் பண்ணணும். எக்காரணத்தை கொண்டும் அந்த வெள்ளை பேப்பரில் வந்து அவங்க சைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கக்கூடாது, ஃப்ராடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அறிவுரையை வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது ஒரு அப்டேட்டு. அண்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தைப்பூசம் இல்லையா? ஸோ 11/2/2025 வந்து தைப்பூசம். ஸோ அதனை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தலைவர் வந்து ஒரு அவசர அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது பதிவுத்துறை தைப்பூசம் 11/2/2025 செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாளில் பதிவு அலுவலகங்கள் செயல்படுவதற்கு அரசால் அனுமதிக்கப்பட்டது. பதிவு அலுவலகங்களை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு தெரிவித்தல் தொடர்பாக. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். காலைல 10 மணிக்கே வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து பத்திரம் பதிவு பண்ண நினைக்கிறீங்களோ நாளைக்கு மங்களகர தினமான தைப்பூச நாளில் நாளைக்கு நீங்கள் போய் பத்திரம் பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விடுமுறை நாட்களில் வந்து இந்த மாதிரி பதிவுத்துறை அலுவலகம் ஓப்பன் பண்ணி வைக்கும்போது நீங்கள் போய் பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான சார்ஜஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ இந்த டேபிள் ஆஃப் ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 17(3) கீழே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதிகமாக கட்டிட்டு நீங்கள் வந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு அப்டேட்டை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.